அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்க்கலாம். எல்லாரும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டிஷ் பண்ணுறதுக்கு 3/4 கிலோ கோவக்காய் எடுத்திருக்கோம். கோவக்காய் வாஷ் பண்ணிவிட்டு நீள நீளமாக மெல்லிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கோம். பெருங்காயத்தை பொரிச்செடுக்க பெருங்காயத்தை சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது கூடுதல் ருசியாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் சாதாரண பெருங்காய பொடி கூட கோவக்காவை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும் போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்செடுத்து 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை. ஃபஸ்ட்டே இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்த வேர்க்கடலைன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே போட்டு மொத்தமாக வறுத்துடலாம். கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை லேசாக வறுபட்டதும் தனியா 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, சின்ன வரமிளகால ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கிறோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பெல்லாம் செவக்க வறுபடட்டும், கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பண்ணுறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக நம்ம கோவக்காயில் ரெசிபி பண்ணுறதோட இந்த மாதிரி வறுத்தரைச்ச பொடி போட்டு ட்ரை பண்ணுங்கள். பருப்பெல்லாம் வறுபட்டு வந்ததும் 1/2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறோம். கருப்பு எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா வெடித்து வரட்டும். எள்ளு பாருங்கள் நல்லா வெடித்து வருது. லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட்டானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்தரைக்கும் போதே நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டனால இதில் கடுகு மட்டும் நம்ம தாளிச்சா போதும். பெருங்காயத்தையே நம்ம வறுத்தரைச்சிருக்கோம். இது ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச கோவக்காய் சேர்த்துடலாம். தாளித்ததோட ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. உப்பு மஞ்சப்பொடி சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். கோவக்காய் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம்.
மூடி வச்சிடலாம், ரெடியாகட்டும். வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக நம்ம அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைக்கணும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது இந்த பொடி. இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். காய்க்கு ஏற்றவாறு பொடி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பொடி கொஞ்சம் கூட இருந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வேறு ஏதாவது காய் வதக்கும் போது நீங்கள் இதை மாதிரி மேலாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பொடி தூவி இறக்கிடலாம். பொடியோடு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கோவக்காய் பொடி தூவி கறி தயாராயாச்சு. எல்லா ரைஸுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே கோவக்காயை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.